மணி பர்சில் இதை வைத்திருந்தால் பணம் எப்பவும் குறையவே குறையாது. நம்ம எல்லாருக்குமே இது ஒரு ஆசைதான். நம்ம பர்ஸை திறந்து பார்த்தா சில நூறு நோட்டுகள், ஆயிரம் நோட்டுகள் இருந்தால் நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். அதுக்கான சில கஷ்டங்கள் நம்ம பட்டாலும் அது நம்ம கையில் எப்பவுமே தங்காது. அதுக்கான சில பரிகாரங்கள் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இந்த சின்ன சின்ன விஷயங்கள் செய்வதால் நம்ம பர்ஸில் எப்பவும் காலி இல்லாமல் கொஞ்சமாவது நம்ம கண்ணுக்கும் கைக்கும் தெரிகிற மாதிரி சில தொகைகள் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மேலும் இது உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருந்தால் லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாயார் மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்த ஒரு பொருள் இது. நறுமண பொருட்களில் ஒன்றாகவும் இருக்கிறது. மகாலட்சுமி வசிக்கும் இடங்கள் எல்லாம் இந்த ஒரு வசீகர பொருள் இருந்தால் பேரதிர்ஷ்டம் ஏற்படும் என்றும் நம்பப்படுகிறது. இதை மாலையாக கட்டி மகாலட்சுமிக்கு சாற்றி வழிபட்டு வந்தால் செல்வம் சேரும் என்கிற நம்பிக்கையும் உண்டு. இதை சமையலுக்கு பயன்படுத்தினாலும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் இதை பெருமளவு பயன்படுத்தும் பொழுது அதிக நன்மைகளும் ஏற்படுகிறது. அந்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய். வெள்ளிக்கிழமைகளில் வீட்டு பூஜை அறையில் உள்ள மகாலட்சுமி சிலை அல்லது படத்திற்கு ஏலக்காய் மாலை சாத்தி ஏலக்காய் தீர்த்தம் வைத்து வழிபட்டால் குடும்ப பிரச்சனைகள் தீரும், வருமானம் அதிகரிக்கும், செல்வமும் பெருகும் என்பது ஐதீகம். அந்த அளவிற்கு ஏலக்காய் பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தியை கொண்டுள்ளது. ஒன்பது ஏலக்காயை ஒரு நூலில் கோர்த்து உங்களுடைய வலது கையில் கட்டிக்கொண்டால் உங்களை பிடித்த தரித்திரம், பீடை எல்லாம் ஒழியும், துரதிர்ஷ்டம் நீங்கி அதிர்ஷ்டம் வர துவங்கும். அதேபோல் ஏலக்காயை நன்கு பொடித்து இடித்து ஒரு பாலித்தீன் கவரில் சிறிய அளவில் கட்டி மணி பரிசில் வைத்து கொள்ளலாம் அல்லது பேப்பரில் கூட மடித்து வைத்துக் கொள்ளுங்கள். இதனால் பணம் வீண் விரயம் ஆகாமல் உங்களிடம் தொடர்ந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கை. மணி பர்ஸில் மட்டுமல்ல, பணம் இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் நீங்கள் இது போல ஏலக்காய்களை பொடித்து வாசம் வர போட்டு வைக்கலாம். பீரோவில் பணத்தை வைத்தாலும் பச்சை கற்பூரத்துடன் ஏலக்காயை நுணுக்கி சேர்த்து வைத்தால் அந்த இடத்தில் மகாலட்சுமி வாசம் அதிகரிக்க துவங்கும். இதனால் பண சேர்க்கை உயரும், வருமானம் பெருகும் என்பது நம்பிக்கை. வியாபாரம் மற்றும் தொழில் செய்யும் இடங்களில் கூட இது போல மகாலட்சுமி படத்துக்கு முன்பு ஒரு கலசத்தில் தண்ணீரை நிரப்பி அதில் நான்கு முதல் ஐந்து ஏலக்காயை நுணுக்கி போட்டு தினசரி பூஜை செய்து வழிபட்டு வந்தால் மகாலட்சுமியின் அருளால் வருமானம் அதிகரிக்க துவங்கும், வியாபாரம் தொழில் சிறக்கும் என்பது நம்பிக்கை. மகாலட்சுமியின் முன்பு வைக்கும் இந்த ஏலக்காய் தண்ணீரை தினமும் காலையில் கால்படாத இடங்களில் அல்லது செடிகளுக்கு ஊற்றிவிட்டு புதிய ஏலக்காய் தண்ணீரை மாற்றி வைக்கலாம். இப்படியே செய்து வர குடும்பத்தில் காசு பணத்துக்கு குறைவிருக்காது, கையில் உள்ள பணமும் வீண் விரயம் ஆகாது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ முழுமையாக கேட்ட உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.